தேவன் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரோ அதை செய்யும்படி தூண்டுகிறவன் யாரு? பிசாசு. நம்ம கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இந்த வேதாகமத்தில் தேவன் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாரோ அதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஏன்னு கேட்கக்கூடாது. ஏன் கே ஏன் அப்படி செய்யக்கூடாது, ஏன் அங்கே போகக்கூடாது, ஏன் அதை பார்க்கக்கூடாது, ஏன் அதை செய்யக்கூடாது? வேதம் சொன்னால் அதற்கு என்ன செய்யணும்? அவ்வளோதான். இதை ஏன் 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 அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கக்கூடாது. முதல்ல அந்த கேள்வி கேட்கறத முதல்ல நிறுத்திட்டு, கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். இந்த வேத வசனங்கள் என்ன சொல்லுகிறதோ, தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு கீழ்ப்படியும் போது அதிகாரம் வேலை செய்யும். ஹல்லேலூயா. அப்ப பிசாசுடைய பயங்கரமான திட்டம் என்ன அப்படின்னா, எதையெல்லாம் தேவன் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறாரோ அதை செய்யும்படி நம்மை தூண்டுவது. அது ஒருவேளை பாவமா இருக்கு.